Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் maravalli kizhangu யூஸ் பண்ணி ஒரு டேஸ்டியான cutlet recipe தாங்க பார்க்க போகிறோம். வெளியே நல்லா மொறுமொறுன்னும் உள்ளே சாஃப்டாக இருக்குங்க. நல்லா சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆறின பிறகும் அது ஒரு கிறிஸ்பினஸ்ஸு குறையவே குறையாதுங்க. சின்ன குழந்தைங்க மரவள்ளி கிழங்குனே கொஞ்சம் கூட கண்டுபிடிக்க மாட்டாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா மழை நேரத்துக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வீட்டிலே செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. maravalli kizhangu cutlet செய்யறதுக்கு ரெண்டு maravalli kizhangu எடுத்திருக்கேன். தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ண பிறகு துண்டு துண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மரவள்ளி கிழங்கையும் கட் பண்ண பிறகு ஒரு இட்லி பிளேட்டில் இந்த மாதிரி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடுக்கி வச்ச பிறகு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு இட்லி பிளேட்டை வச்சுட்டு மூடி போட்டு மூடி பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. வெந்து வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி உடஞ்சி வந்திருக்கணும். இப்போ இதை வெளியே எடுத்து ஆற வச்ச பிறகு தோலை உரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி maravalli kizhangu உள்ள இந்த மாதிரி நார் இருக்கும், அதையும் எடுத்துடுங்க. இப்போ தோல் உரித்து நாரெலாம் எடுத்த பிறகு உருளைக்கிழங்கு நசுக்கிற மேஷரால் இந்த மாதிரி எல்லாத்தையும் நசுக்கிக்கோங்க. இப்போ நசுக்குன மரவள்ளி கிழங்கோட அளவு ஒரு கப் அளவு இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்கள் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் சாட் மசாலா. அடுத்து இதோட தேவையான அளவு உப்பு நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாலாம் மிக்ஸ் ஆகிறதுக்காக தண்ணி சேர்க்காம முதல்ல எல்லாத்தையும் பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி ஒரே நேரத்தில் சேர்க்க வேண்டாம். ஒரு அரை கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு பிசைஞ்சிங்கன்னா சரியாக இருக்கும். பிசைஞ்சு விட்ட பிறகு கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டுனிங்கன்னா கொஞ்சம் கூட உடையக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட விரிசல் இல்லாத அளவுக்கு இருக்கணும். இப்போது இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த ஷேப்பில் அழகாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவும் மெல்லிசாக உருட்டக்கூடாது. இப்போ எல்லா மாவுகளையும் இந்த மாதிரி நான் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கிடையில் ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க maravalli kizhangu, முட்டை, கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கோங்க முக்கியமாக. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க maravalli kizhangu இந்த மாதிரி டீஸ்பூனில் முட்டையில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. கைகளால் டிப் பண்ணிங்கன்னா உடஞ்சி வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸில் நல்லா இதை டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா maravalli kizhangu இது போல் முட்டையிலையும் பிரெட் க்ரம்ஸ்லேயும் நான் டிப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நார்மலாக சூடான பிறகு ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட்டை இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா உடனே சிவந்து வந்துடும். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு பக்கம், மறுபடியும் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு பக்கம் சிவந்து வர வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிடுங்க. ரொம்ப நேரம் எடுக்காது. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியே நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் ஆயிருக்கு. ரெண்டு பக்கமும் சிவந்து வந்த பிறகு வெளியே எடுத்தாச்சு. மீதி இருக்க இந்த கட்லெட்டையும் இதே மாதிரியே பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா கட்லெட்டையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் இந்த கட்லெட்டோட நீங்கள் டொமேசோ டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். வெறுமனே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். எங்கள் வீட்டு குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரியலாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.